இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவில் இந்த டென்ஷன்ஸ் இல்லை எஸ்கலேஷன் சொல்லக்கூடியது ஒரு புதிய ஒரு உச்சத்தை தொட்டிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா operation True Promise one, True Promise two இது அப்பெல்லாம் நடக்காத ஒரு சம்பவம். ரெசிடென்ஷியல் பில்டிங்ஸை ஈரான் ஸ்ட்ரைக் பண்ணது கிடையாது. அவங்களோட முக்கியமான அந்த ஸ்ட்ரைக்கிங் பாயிண்ட்ஸ்ன்றது இஸ்ரேலோட ஏர்பேசஸ் அடிக்கணும், இல்லை இஸ்ரேலோட முக்கியமான மிலிட்டரி இன்ஸ்டாலேஷன்ஸ் அடிக்கணும்னு அதை மட்டுமே குறி வச்சு அடிச்சிட்டு இருந்த ஈரான் நேற்று நைட் அவங்களோட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி அடித்த ஒரு அடியில குறைஞ்சபட்சம் மூணு இலக்கங்கள்லையாவது இஸ்ரேலியர்களுக்கு மேபி உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கலான்ற ஒரு செய்தி வெளியில வந்திருக்கு. இது மட்டும் உண்மையா இருந்துச்சு இல்லை இந்த அளவுக்கு ஹெவியஸ்ட் கேஷுவாலிட்டிஸை இஸ்ரேலியர்களுக்கு எதிராக ஈரானால பண்ண முடிஞ்சிருந்துச்சுன்னா இது அபிஷியலா ஒரு போரோட ஒரு தொடக்கமா மாறிடும். அது மட்டும் இல்லாம இன்னும் ஏகப்பட்ட செய்திகள் இந்த ஈரான் இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கி Tamil Pokkisham D P Trendings. Rising Lion இந்த ஆபரேஷனை இஸ்ரேல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கும் அதிகமான இடங்கள்ல இருந்த ஈரானோட ஸ்ட்ராட்டஜிக்கல் இயர்லி வார்னிங் ரேடார்ஸ்ன்றது டேமேஜ் பண்ணப்பட்டிருக்கு, இல்லைனா சில இடங்கள்ல டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானோட அந்த ரேடார் இன்ஸ்டாலேஷன்ஸ் எல்லாமே அவங்களோட மேற்கு பகுதிகளிலையும் வடமேற்கு பகுதிகளிலையும் அதிகமாக அதோட கான்சன்ட்ரேஷன்றது இருக்கும். தெஹ்ரானை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த நகரத்தை பாதுகாக்கிறதுக்கான பாதுகாப்பு அமைப்புகள் இருந்தாலும் இஸ்ரேலோட விமானங்களை கண்காணிக்கணும். ஏன்னா ஈரானோட பார்டருக்கு பக்கத்தில் இஸ்ரேலோட விமானங்கள் வரப்பவே அதை ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நெட்ஒர்க்ஸ்னால இந்த இடத்துல சென்ஸ் பண்ணி அதை பத்தின கோஆர்டினேட்ஸை சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் சிஸ்டம்க்கு விமானங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய அந்த ஏவுகணை அமைப்புகளுக்கு வழங்க முடியும். அப்படி இருக்கப்போ ஃபர்ஸ்ட் பிரைமரி டார்கெட்ஸா மாறினதே அதுதான். நேற்று வீடியோல நான் சொல்லியிருப்பேன், பத்தொன்பது பொசிஷன்ஸ்ல இருந்த பத்தொன்பது இடங்கள்ல இருந்த இந்த ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரேடார்ஸை இவங்க நியூட்ரலைஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இஸ்ரேலால ஈரானுக்குள்ள இருந்தே அந்த ட்ரோன்கள் வந்து லான்ச் பண்ணப்பட்டிருக்கு. எப்படி ஆபரேஷன் ஸ்பைடர் வெப் மூலியமா உக்ரைனோட ட்ரோன் பைலட்ஸ் உக்ரைன்ல இருந்து ரஷ்யாக்குள்ள போயிட்டு அவங்களோட ஏர் பேசஸ்க்கு பக்கத்துல இருந்தே அவங்களோட ட்ரோன்ஸ் லான்ச் பண்ணாங்களோ, அதை விட ஹை ப்ரெசிஷன் ஸ்ட்ரைக்ஸ் மூலியமா பதினாலுக்கும் அதிகமான லான்ச்சர்ஸ்ன்றது இந்த இடத்துல இஸ்ரேலால டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டதா சொல்லியிருக்கப்படுது. இந்த பதினாலுக்கும் எவிடன்ஸ் இல்லைனாலும் எட்டு மிசைல் லான்ச்சர்ஸை டெஸ்ட்ராய் பண்றதுக்கான வீடியோ எவிடன்ஸை இப்போ இஸ்ரேல் வெளியில கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். இது எவ்வளவு பெரிய ஒரு லாஸா ஈரானுக்கு மாறுனா இப்போ இந்த பிரச்சனை இதோட நிக்க போறது கிடையாது. ஏன்னா ஒரு போர்ன்றது ஆரம்பிக்கிறது ஒரு நாள்லயோ இல்ல ஒரு மணி நேரத்திலயோ ஒரு நிமிஷம் முடிவுலையோ ஆரம்பிக்காது. பல மாசங்களா அதுக்கு முன்னேற்பாடுகளை பண்ணி அவங்க எதிரியோட ஸ்ட்ராட்டஜிக் அசட்ஸை டெஸ்ட்ராய் பண்ணணும். இப்போ ஏர்ஃபோர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க உள்ள போயிட்டு அடிக்கணும்னா சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் சிஸ்டம் வந்து அந்த இடத்துல நியூட்ரலைஸ் பண்ணப்பட்டிருக்கணும். இப்போ ஈரான் கிட்ட ஒரு முந்நூறுக்கும் அதிகமான சர்ஃபேஸ் ஏர் மிசைல் சிஸ்டம் இருக்குன்னு வைங்க. இது வந்து ஒரு தோராயமான ஒரு கணக்குக்கு சொல்றேன். ஒரு முந்நூறுக்கும் அதிகமான யூனிட்ஸ் இருக்குன்னா அதை சரிபாதியாக குறைச்சிட்டோம், இல்லை சரிபாதியாக அதோட ஒர்க்கிங் எஃபிஷியன்சியை நம்ம அந்த இடத்துல டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம்னா இஸ்ரேலோட விமானப்படை உள்ள போயிட்டு அவங்களோட இஷ்டத்துக்கு விளையாட முடியும். ஏன்னா ஒரு surface to air missile system Iran கிட்ட இருக்கிற அட்வான்ஸ்டு மிசைல் சிஸ்டம் இஸ்ரேலோட விமானங்களுக்கு எதிராக பயன்படுத்துறாங்கன்னா அதோட ரேஷியோ, கில் ரேஷியோன்றது மூணுக்கு ஒன்று இல்லை அஞ்சுக்கு ரெண்டுன்ற ஒரு நிலைமையில தான் இருக்கும். அது எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கு எதிராக இந்த ஏவுகணைகள் செயல்படுத்தப்பட போறப்போ அதுதான் முதல் முறையா ஒரு ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்துக்கு எதிராக மிடில் ஈஸ்ட்ல இருந்து ஏவப்படக்கூடிய ஒரு ஏவுகணையா இருக்கும். ஸோ அதோட மெட்ரிக்ஸ் எப்படி வேலை செய்யுதுன்றதை ஈரானால இன்னும் அனலைஸ் பண்ணிருக்க முடியாது. ஸோ அது ஒரு பெரிய பேட்டிலாக மாறதுக்கான சான்சஸும் இருக்கு. இது எல்லாத்தையும் மனசுல வச்சுதான் இப்பவே இஸ்ரேல் அவங்களோட ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ரேடியேஷன் லீக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்திருக்கக்கூடிய கன்ஃபார்ம்டு நியூஸ் என்னன்னா, ஐஏஇஏ இன்டர்நேஷனல் அட்டாமிக் ஏஜென்சியோட அந்த ஒரு அறிவிப்பின்படி எந்த ஒரு ரேடியேஷன் லீக்கும் அந்த இடத்துல கிடையாது. சென்ட்ரிஃபியூஜர் சிஸ்டமும், அதாவது சர்ஃபேஸ்க்கு மேலே இருந்த சென்ட்ரிஃபியூஜர் சிஸ்டம் மட்டும் தான் இந்த இடத்துல டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்கே தவிர பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய எந்த ஒரு நியூக்ளியர் ஃபெசிலிட்டியும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இஸ்ரேலோட ஸ்ட்ரைக்ஸ்ன்றது இந்த இடத்துல அணு ஆயுதம் சம்பந்தப்பட்ட கிடங்குகளை குறி வச்சு மோஸ்டா நடத்தப்படலை. அதுக்கு ப்ரியாரா என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் இது ஒரு தொடக்கம் மட்டும்தான். இப்போ ஈரானுக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு அவமானம். ஒரு நாலு கமாண்டர்ஸை கொன்னுட்டாங்க, ஆறு நியூக்ளியர் சயின்டிஸ்ட்டை கொன்னுட்டாங்க, அயத்துல்லா கமேனி ஈரானோட சுப்ரீம் லீடருக்கு ரொம்ப நெருக்கமான அந்த ஒரு அட்வைசரையும் கொன்னுட்டாங்க. இப்படி இருக்கப்ப ஈரானுக்கு வேற வழியெல்லாம் அவங்க ரிட்டாலியேஷன் பண்ணி தான் ஆகணும். அவங்களோட ஒரு ஸ்டேட்மெண்ட்ல ஒரு வார்த்தையை நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா, ஐஆர்ஜிசியோட ஸ்டேட்மெண்ட்ல இஸ்ரேலுக்கு ஹெல்க்கான டோரை ஓப்பன் பண்ணுவோம், கூடிய சீக்கிரத்தில் அவங்க மே- அவங்களுக்கு அந்த நரகத்தோட வாசல்ன்றதை திறக்கும் மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. இதுக்கப்புறமா வந்த ஒரு நியூஸ் என்னன்னா, நூறு பாலிஸ்டிக் மிசைல் வரைக்கும் இஸ்ரேல் மேல ஈரான் ஃபயர் பண்ணியிருந்தாங்க. அந்த நூறுத்துல பெரும்பான்மையான ப்ரொஜெக்டைல்ஸை இஸ்ரேல் டிஃபெண்ட் பண்ணி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. இப்போ ஈரானோட நெட்வொர்க்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரைக் நடந்த இடம் முதற்கொண்டு சேட்டலைட் இமேஜஸ் வெளியில இருக்கு. அந்த ரேடார் எந்தெந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கு, சில இடங்கள்ல அந்த நடான்ஸ் நியூக்ளியர் ஃபெசிலிட்டியில் ஏற்பட்ட பாதிப்பு முதற்கொண்டு வெளியில இமேஜாக கிடைச்சிருக்கு. ஆனால் இஸ்ரேல் மேல நடத்தப்படக்கூடிய தாக்குதலுக்கு ப்ரூஃப்ன்றது அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. ஏன்னா அவ்வளோ சென்சார்ஷிப்ன்றது இருக்கு. ஆல்மோஸ்ட் அமெரிக்காவோட நிறுவனங்களும் சரி, சேட்டலைட் நிறுவனங்களும் அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த ஒரு இமேஜஸை வெளியிட மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்கு ஒரு நாலுல இருந்து அஞ்சு நாளாவது எடுக்கும் வித் கிளியர் ஃபோட்டோஸ், சேட்டலைட் ஃபோட்டோஸோடு நம்ம பார்க்கணும். ஆனால் இந்த முறை அங்கே லோக்கல் ஃபுட்டேஜஸ் மொபைல் ஃபோன்ஸில் எடுக்கப்பட்டது, அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாம் வெளியில் வந்திருக்கக்கூடிய அந்த ஃபுட்டேஜஸ்லாம் பார்த்தோன்னா ஆறுக்கும் அதிகமான அடுக்குமாடி கட்டிடங்கள் ஈரானோட இந்த மிசைல் ஸ்ட்ரைக்குக்கு அந்த இடத்துல இம்பாக்டை வாங்கியிருக்கு. ஏகப்பட்ட வீடுகள் ஹெவி டேமேஜுக்குள்ளாகியிருக்கு. ஒரு மேஜர் ஷாக் வேவ்னு சொல்லுவாங்கல்ல, உள்ள வந்து ஒரு ஏவுகணை விழுந்து வெடிச்சதுன்னா அது வெடிக்கிறப்ப ஏற்படுத்தக்கூடிய அந்த ஷாக் வேவ், அந்த ஷாக் வேவ்னாலேயே பதினாலுக்கும் அதிகமான வீடுகள் இந்த இடத்துல கம்ப்ளீட்டாக டேமேஜ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் அடிச்சிருக்கிறது, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ரெசிடென்ஷியல் பில்டிங், டெல்லவிவ்ன்றது இஸ்ரேலோட ஒரு பெரிய நகரம். அந்த நகரத்தை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பகுதிகள்லையும் இந்த மிசைல்ஸ் அதோட இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு. இதில் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த மிசைல்ஸை இன்டர்செப்ட் பண்ணிட்டு தான் சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த டெப்ரிஸ், அந்த டெப்ரிஸ் கீழே விழுந்ததுக்கு அப்புறமும் அந்த இடத்துல எக்ஸ்ப்ளோஷன்றது உணரப்பட்டிருக்கு. நார்மலாக அந்த மிசைலோட அந்த உதிரி பாகங்கள் வெடிச்சு சிதறினதுக்கு அப்புறம் கீழே விழுந்துச்சுன்னா அது செகண்டரி எக்ஸ்ப்ளோஷனை காஸ் பண்ணாது. ஸோ இந்த இடத்துல அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களும் கீழே நடக்கக்கூடிய கிரவுண்ட்ல நடக்கக்கூடிய அந்த விஷயங்களும் மிஸ்மேட்ச் ஆகுது. ஏகப்பட்ட அந்த சந்தேகங்களை கிளப்பியிருக்கு. சிஎன்என்ல வந்திருக்கக்கூடிய ஒரு ஆர்டிகலை பார்த்தோன்னா, டெத் ரோல் வந்து ரைஸ் ஆகும், அட்லீஸ்ட் த்ரீ டிஜிட்ஸ் வரைக்குமாவது இந்த இடத்துல டெத் ரோல் ரைஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு சொல்றப்போ இது ஒரு பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ஈரான்ல பார்த்தோன்னா எழுபதுக்கும் அதிகமான நபர்கள் இறந்திருக்காங்க. இந்த பக்கம் இஸ்ரேலில் நூறுக்கும் அதிகமான நபர்கள் இறந்திருக்காங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெண்டு நாடுகளும் அஃபிஷியலாக வாரை டிக்ளேர் பண்றதுக்கான அந்த பாசிபிள் சினாரியோ இப்போ உருவாகி இருக்கு. இன்னொரு பக்கம் அமெரிக்காவை பார்த்தோன்னா ட்ரம்ப் இப்பயும் ஒரு விஷயத்த சொல்றாரு, நாங்கள் வந்து ஈரானுக்கு ஏகப்பட்ட டைமை கொடுத்துட்டோம், ஆனால் நாங்கள் கொடுத்த டைமை ஈரான் யூட்டிலைஸ் பண்ணல. ஈரான் யூட்டிலைஸ் பண்ணாமல் இருக்கப்போ அதுக்கான கான்சிக்வன்சஸ் அவங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இஸ்ரேலுக்கு தேவைப்படக்கூடிய டிஃபென்ஸை அமெரிக்கா கண்டிப்பாக கொடுக்கும். இன்கேஸ் யாராச்சும் அமெரிக்காவோட படை வீரர்களையோ இல்லை அமெரிக்காவுக்கு எதிரான அட்டாக்கையோ நடத்தணும்னு நினைச்சாங்கன்னா அதுக்கு நேரடியாக அமெரிக்காவே பதில கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஈரான் இஸ்ரேலை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அமெரிக்காவோட ஸ்டேட்மெண்ட் எப்படி மாறி இருக்குன்னா, அவன் உன்னை அடிப்பான், ஆனால் நீ பதிலுக்கு அடிக்கக்கூடாது, அப்படி நீ அடிச்சின்னா அவனுக்கு சப்போர்ட்டாக நானும் உன்னை அடிப்பண்ற மாதிரி தான் இருக்கு. ஈரானோட நியூக்ளியர் ப்ரோக்ராமை பீஸ்ஃபுல் மீன்ஸாக அமெரிக்காவால் தடுத்திருக்க முடியும். ஆனால் நூறு சதவீதம் அது அவங்களால முடியாது. நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு நாடு அணு ஆயுதத்தை உருவாக்கிட்டு இருக்குன்னா இன்னைய நிலமையில அது அவ்வளோ சீக்கிரத்தில் யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் அதுக்கான காலங்களை தள்ளி போட முடியும். இப்போ இஸ்ரேல் பண்ணுற மாதிரி டைரக்ட் ஆப்ரேஷன்ஸ் மூலியமா இல்லாமல் இந்த கவர்ட் ஆப்ரேஷன்ஸ் இல்லை இந்த சைபர் அட்டாக்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அமெரிக்கா நினைச்சாங்கன்னா ஈரானோட நியூக்ளியர் ப்ரோக்ராமை கண்டிப்பாக அவங்களால தள்ளி போட வைக்க முடியும். ஆனால் இந்த இடத்துல அதை அமெரிக்கா விரும்ப மாட்டாங்க. ஏன்னா இவங்க என்ன பண்ணாலும் அது இப்போ அஞ்சு வருஷத்துல வரக்கூடிய ஒரு நியூக்ளியர் ப்ரோக்ராமை அடுத்த பத்து வருஷத்துக்கு மாற்றும், பத்துல இருந்து பதினஞ்சு வருஷத்துக்கு மாற்றும். இந்த மாதிரி அந்த டைம் பீரியட் எக்ஸ்டெண்ட் பண்ணி போட முடியுமே தவிர அதை தாண்டி பெருசாக இவங்களால எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இதுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆப்ஷன் என்ன பண்றது பார்த்தோன்னா கம்ப்ளீட்டாக அந்த நியூக்ளியர் ப்ரோக்ராமை டிஸ்மேண்டில் பண்றது. அப்படி டிஸ்மேண்டில் பண்றதுனா இந்த இடத்துல வாரை தவிர இல்லை இந்த மாதிரி நேரடியான ஏர் ஸ்ட்ரைக்ஸை தவிர எந்த ஒரு பாசிபிளான வழின்றதும் கிடையாது. இவங்க இந்த நியூக்ளியர் டீலை ஆரம்பிச்சதுக்கு இல்லை அந்த நியூக்ளியர் டாக்ஸை ஆரம்பிச்சதுக்கே ஒரு முக்கியமான காரணம் அதுதான். இப்போவே இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியில் இருக்கவங்க ஈரானுக்கு எதிராக இல்லை ஈரானுக்கு சப்போர்ட்டாக எந்த ஒரு ஆதரவையும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ இவங்களோட ஸ்ட்ரைக்ஸை ஜஸ்டிஃபை பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் அதுக்கான ப்ராசஸை இனிஷியேட் பண்ணணும். ஒரு குழந்தை சும்மா இருக்கப்ப நீங்கள் அதோட தொட்டில் ஆட்டி விட்டீங்கன்னா உங்களால யாரும் எதுவும் பேச பேச மாட்டாங்க. ஆனால் அதுவே அந்த குழந்தையை கிள்ளி விட்டீங்கன்னு வைங்க, பாருப்பா எவ்வளோ பெரிய மனுஷன், எவ்வளோ நல்ல மனுஷனா இருக்காரு, குழந்தை அழுகுதுன்னு அந்த தொட்டில் ஆட்டி விடுறதா சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் அந்த நியூக்ளியர் டீலும். சும்மா இருந்த ஈரானை இந்த இடத்துல நியூக்ளியர் பீஸ் டீலுக்கு வர வச்சு அப்படி அவங்க வரப்போ அவங்க மேலே ஏகப்பட்ட அந்த செய்ய முடியாத சில கட்டளைகள்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் போட்டு நாங்கள் அமைதி பேச்சுவார்த்தைக்கு கூட்டம், ஈரான் இந்த இடத்துல அதுக்கு ஒத்துக்கலன்னு இப்போ இந்த இடத்துல அவங்க மேலேயே அந்த பிளேமையும் போட்டு இவங்களோட கேம் இந்த இடத்துல பக்காவாக நடந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி ஆயில் பிரைஸ் அந்த ஷேர்ஸோட ரேட் எல்லாம் ஏகபோகமாக எகிரிட்டு இருக்கு. மிடில் ஈஸ்ட்ல இன்னொரு வார் வந்துச்சுன்னா அதை இந்த உலகத்தால தாங்க முடியாது. ஈரான் கிட்ட அணு ஆயுதங்கள் போகக்கூடாதுன்றதுக்கான ஒரே வழியா இஸ்ரேல் இப்போ இப்படி ஒரு சம்பவத்தை சூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய வாரா மாறுச்சுன்னா அணு ஆயுதத்தை இஸ்ரேல் பயன்படுத்துற வரைக்கும் ஈரானால இஸ்ரேலுக்கு எதிரான ஏகப்பட்ட அழிவுகளை கொடுக்க முடியும். ஒரு ஏர் ஸ்ட்ரைக் உள்ள போகுதுன்னு வைங்க, நீங்க இஸ்ரேல் கிட்ட பெரிய ஏர்ஃபோர்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட மிசைல் ஃபோர்ஸஸ் இருக்கு. அவங்க உள்ள போயிட்டு அடிக்கிறாங்கன்னா தெஹ்ரானுக்கு ஏகப்பட்ட ப்ளீடிங்கை அவங்களால பண்ண முடியும். அதே நேரத்தில் மிடில் ஈஸ்ட்ல, ஏன் மிடில் ஈஸ்ட்னு சொல்றதை விட இந்த கான்டினென்ட்லேயே அதிக பாலிஸ்டிக் ஏவுகணைகள் வச்சிருக்கக்கூடிய ஒரு நாடா ஈரான் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஈரான்னால வெறும் ரெண்டு மணி நேரத்துல இருநூறுல இருந்து முந்நூறு பாலிஸ்டிக் மிசைல்ஸை ஃபயர் பண்ண முடியும். இஸ்ரேல்ன்றது ஒரு சின்ன நிலப்பரப்பு. அந்த சின்ன நிலப்பரப்புல அதிகப்படியான ஏவுகணைகள், அது அக்யூரசி கம்மியா இருக்கக்கூடிய ஏவுகணைகள் அந்த இடத்துல வந்து இறங்கினாலும் இஸ்ரேலுக்கு அது ஒரு பெரிய டேமேஜ்ன்றதை ஏற்படுத்தும். ஐஆர்ஜிசியோட ஒரு சீனியர் கமாண்டர் இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. எங்களுக்கு மட்டும் ஆர்டர்ன்றதை கொடுத்தாங்கன்னா வெறும் நாற்பது நிமிஷத்துல வெறும் நாற்பது நிமிஷத்துல ஆயிரத்தி எட்நூறு ஏவுகணைகள் வரைக்கும் எங்களால் இஸ்ரேல் மேல ஏவ முடியும்னு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு த்ரெட் தெரியுமா? அமெரிக்காவிலேயே இந்த அளவுக்கு ஷார்டஸ்ட் டைம் பீரியட்ல இவ்வளவு ஏவுகணைகள் ஏவணும்னா அவங்களோட ரிசர்வ் அந்த அளவுக்கு இருக்கான்றது தெரியல. ஆனா இந்த ஈரான் கிட்ட இப்ப வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட ரிப்போர்ட்டின் படி மூவாயிரத்திலிருந்து ஐந்தாயிரம் ஏவுகணைகள் ரெடி டு ஃபயர்ன்ற அந்த ஒரு கேட்டகரியில அவங்களோட லான்ச்சஸ்ல ரெடியா வச்சிருக்காங்க. இன்னும் ரிசர்வ்ல எவ்வளவு இருக்கு, இன்னும் அவங்களோட ப்ரொடக்ஷன்ல எவ்வளவு இருக்குன்றதை இன்னை வரைக்கும் எந்த ஒரு நாட்டுனாலையும் முடிவு பண்ண முடியல. ஸோ இந்த பிரச்சனைன்றது இங்க முடிக்கப்படலைன்னா அடுத்த ஒரு பெரிய யுத்தத்துக்கு இது வழிவகுக்கும். ரஷ்யா உக்ரைன் போர்ல ஏற்பட்ட அடியை விட ஏகப்பட்ட சிக்கல்கள் இதுல காத்துட்டு இருக்கு இந்த உலகத்துக்கு. ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதுல அமெரிக்காவோட கேம்ன்றது பக்காவா ப்ளே ஆயிட்டு இருக்கு. அதை நீங்களே கண் கூட பார்த்துட்டு இருப்பீங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் ரெண்டு ஃபைட்டர் ஜெட்ஸை பத்தி சுற்று வீழ்த்திட்டு தான் ஈரானோட சில மீடியாஸ் வந்து கிளைம் வச்சிருக்காங்க. அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.